Hello all, welcome to Jeeva's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் சுவையான நண்டு தொக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதை செய்ய ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதோட ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதோட ஒரு 6 பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த நண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, சோம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு, ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த நண்டு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். நண்டு நல்லா ஒரு தொக்கு பதத்தில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கி வச்சுக்கலாம். ரொம்பவும் சுவையான இந்த நண்டு தொக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.